ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் உண்டியலை சீக்கிரமாக நிரப்புறதுக்கு பத்து டிப்ஸை நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய பேர் உண்டியல் சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ணவங்க எப்படி நம்ம சீக்கிரமாக உண்டியலை நிரப்பலாம் அப்படின்றத நான் என் ரியல் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுற பத்து டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய பேர் வந்து புது வருஷம் ஸ்டார்ட் ஆன உடனே புதுசாக சேவிங்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. உண்டியல் சேவிங்ஸ்ன்றது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டை நம்ம வீட்டில் சேவ் பண்ணுறதுக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய ஒரு சேவிங்ஸு. இந்த உண்டியல் சேவிங்ஸையே நீங்கள் மெயின் சேவிங்ஸாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா வந்து நம்ம உண்டியலில் சின்ன சின்ன அமௌண்ட்டு போடுறது தான் நல்லது. உண்டியலில் போடுறதுனால நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு ரூபா வரப்போகிறது கிடையாது. இதுவே வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் வச்சுருந்தான்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நம்ம வீடுகளில் காய்கறி வாங்கும் பொழுது மற்ற செலவுகள்லேருந்து மீதி ஆகிற சின்ன சின்ன சேஞ்சஸ் போடுறதுக்கு மட்டும் உண்டியல் சேவிங்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்மளுக்கு அந்த சின்ன அமௌண்ட்டில் எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்காது வாது. இதுவே பெரிய அமௌண்ட்டு ஒரு ஐநூறுரூபா ஆயிரரூபா நீங்கள் வந்து உண்டியலில் போட்டு வச்சிங்கன்னா வேஸ்ட்டு. ஏன்னா அது ஒரு அக்கௌண்ட்டில் போட்டு வச்சுருந்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய் இன்ட்ரெஸ்ட் வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த உண்டியலை வந்து நான் போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மந்த்து ஊருக்கு வந்திருந்தேன் சென்னைக்கு. நான் இப்போ பூனேயில் இருக்கேன், நிறைய பேருக்கு தெரியும். என்னுடைய கடன் அடைக்கிறதுக்காக என் ஹஸ்பண்டு ஜாப் மாற்றிக்கிட்டு பூனே வந்து நாங்கள் கடனும் அடைச்சிட்டு இன்னும் வந்து ஜுவல்லரி மட்டும்தான் இருக்குது, அதையும் நாங்கள் சீக்கிரமாக அடைச்சிடுவோம். நிறைய பேருக்கு தெரியும். அதனால தான் நாங்கள் பூனேயில் இருக்கோம். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும்தான் சென்னைக்கு வருவோம். இந்த ரெண்டு வருஷமும் அது மாதிரி தான் சென்னைக்கு மே மந்த் ஆனால் வர்றது. நான் ஆர்டி எல்லாம் சென்னையில் தான் போட்டு வச்சுருக்கேன். அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு புதுசாக ஸ்டார்ட் பண்ணுற சேவிங்ஸ் எல்லாம் அங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டு இங்கே பூனே வந்துடுறது. வருஷமானால் மட்டும் வந்து அங்கே சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறது. அப்போ சென்னை வந்தப்போ இந்த உண்டியலை வாங்கிக்கிட்டு வந்தேன். போன வருஷம் நான் ஜூன் மந்த்து இந்த உண்டியலில் சேவிங்ஸு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இந்த வருஷம் மே மந்த்து தான் இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் எவ்வளோ அமௌண்ட்டு வருதோ அதை வந்து நான் சென்னைக்கு கொண்டு வந்து என்ன வாங்க முடியுமோ அதை வாங்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். போன வருஷமும் நான் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணேன். அது எவ்வளோ அமௌண்ட்டுன்னு ஆல்ரெடி நான் வந்து போட்டிருக்கேன் வீடியோ, அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த உண்டியல் சேவிங்ஸில் நான் என்னென்ன சேவிங்ஸ் எல்லாம் நான் போடுறேன், எந்தெந்த செலவுல இருந்தெல்லாம் நான் இந்த உண்டியலை நிரப்புறதுக்காக பணம் போடுறேன் அப்படின்ற என்னுடைய பத்து டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் உண்டியலும் சீக்கிரமாக நிறையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. வாங்க நான் என்னென்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுறேன்னு பார்க்கலாம். உண்டியல் சீக்கிரமாக நிறையறதுக்கு நான் ஃபாலோ பண்ணுற பத்து டிப்ஸில் மொதல் டிப்ஸு கிராசரி. கிராசரி பார்த்திங்கன்னா மாதமானால் நம்ம வீடுகளில் வாங்குவோம். அதுக்குன்னு ஒரு அமௌண்ட்டு நம்ம எடுத்து வைப்போம் செலவுலேருந்து.
நான் மாதமான கிராசரி வாங்குவேன். அப்படி வாங்கும் பொழுது அதுக்காக நான் ஒதுக்குற அமௌண்ட்டு மூணாயிரரூபா. இந்த மூணாயிரரூபா எனக்கு செலவாகுமான்னா எனக்கு செலவாகாது. ஒரு மாதத்தில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரரூபா, ரெண்டாயிரத்தி எட்நூறுபா அந்த ரேஞ்சுக்கு எனக்கு செலவாகும். மீதி இருக்கிற அந்த அமௌண்ட்டை நான் என்ன பண்ணுவேன்னா உண்டியலில் போட்டுருவேன். நம்ம அப்படியே பர்ஸில் வச்சுருந்தாலும் அதை எடுத்து செலவு பண்ணிடுவோம். அதனால் நான் கிராசரி வாங்கிக்கிட்டு வந்த உடனே மீதி இருக்கிற அமௌண்ட்டை நான் உண்டியலில் போட்டுருவேன். ரெண்டாவது டிப்ஸை நான் என்ன ஃபாலோ பண்ணுவேன்னா, சேல்ரி டே. சேல்ரி வாங்கிக்கிட்டு வர அன்றைக்கி என்னுடைய செலவுகளுக்காக என்னுடைய ஹஸ்பண்டு எனக்கு அமௌண்ட்டு கொடுப்பாரு. என்னுடைய செலவுன்னா வீட்டு செலவு. அந்த செலவுகள்லேருந்து நான் நூறோ இரநூறோ எடுத்து என் குழந்தை கையில் கொடுத்து நான் உண்டியலில் போட சொல்லுவேன். இப்படி போடுறதுனால குழந்தைக்கும் வந்து சேவ் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் வந்துடும். எங்கள் பாப்பாவே சேல்ரி வாங்கின்னு வந்து என் ஹஸ்பண்ட் என் கையில் கொடுக்கும் பொழுதே, அம்மா பணம் கொடுங்க நான் உண்டியலில் போடணுன்னு கேட்பா. அதனால் அவளுக்கும் வந்து சேவிங்ஸ் ஹேபிட்டு வருது. நீங்களும் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். மூணாவது டிப்ஸ் என்ன ஃபாலோ பண்ணுவேன்னா, வெஜிடேபிள். வாரமான வெஜிடேபிளுக்கு இரநூறுபா ஒதுக்கிடுவேன். இந்த இரநூறுபாவும் எனக்கு செலவாகாது. நூற்றி எண்பது ரூபா, நூற்றி தொண்ணூறுரூபா அந்த ரேஞ்சுக்கு எனக்கு செலவாகும். ஒரு ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி காய்கறி இல்லைனா தக்காளி எதனா இருந்துச்சுன்னா எனக்கு நூற்றி ஐம்பது ரூபா கூட செலவாகும். மீதி இருக்கிற அமௌண்ட்டை நான் உண்டியலில் சேவிங்ஸாக போட்டுருவேன். நாலாவது டிப்ஸு நான்வெஜ்ஜு. நான்வெஜ் வாங்கும் பொழுது நான் ஒரு வாரத்துக்கு முந்நூறுரூபா நான் அதுக்காக ஒதுக்கிடுவேன். முந்நூறுரூபாவில் நாங்கள் வந்து எப்போவுமே சிக்கன் தான் வாங்குறது, இங்கே மட்டன்லாம் வாங்குறது கிடையாது. பூனேயில் இருக்கோம் இல்லையா நாங்கள், அதனால் எங்களுக்கு மீனும் அவ்வளோ கிடைக்கிறது கிடையாது. ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கிறதுனால சிக்கன் தான் இங்கே வந்ததுலேருந்து சாப்பிட்றோம். சிக்கன் வாங்குவோம், ப்ளஸ் எக்கும் சேர்த்தே வாங்கிடுவோம். ஒரு வாரத்துக்கு முந்நூறுரூபான்றது பார்த்திங்கன்னா எனக்கு இரநூத்தி தொண்ணூறுரூபா, இரநூத்தி எண்பது ரூபா அந்த ரேஞ்சுக்கு எனக்கு செலவாகும். மீதி இருக்கிற அமௌண்ட்டை நான் உண்டியலில் போட்டுருவேன். அஞ்சாவது ஸ்நாக்ஸு. ஸ்நாக்ஸு வந்து நான் நூறுரூபாக்கு வாங்குவேன் வாரமானா. இங்கே பூனேயில் பார்த்திங்கன்னா எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழவே சந்தை போடுவாங்க. அந்த சந்தையில் போய் நூறுரூபாக்கு எவ்வளோ வருமோ அந்த அளவுக்கு வாங்கிட்டு வந்துடுவேன். நூறு கிராமே இருபது ரூபா அந்த ரேஞ்சில் கிடைக்கும். ஆல்ரெடி வீட்டில் ஸ்நாக்ஸ் இருந்துச்சுன்னா எனக்கு எண்பது ரூபா அல்லது அறுபது ரூபா தான் ஆகும். மீதி இருக்கிற அமௌண்ட்டை நான் உண்டியலில் சேவிங்ஸாக போட்டுருவேன். ஆறாவது ஃப்ரூட்ஸு. ஃப்ரூட்ஸ்க்கு பார்த்திங்கன்னா எனக்கு நூறுரூபா ஒரு வாரத்துக்கு நான் எடுத்து வைப்பேன். அந்த நூறுரூபாவில் ஃப்ரூட்ஸுக்கு நான் நூறுரூபா வாரமானா ஒதுக்குவேன். இந்த நூறுரூபாவில் எனக்கு எண்பது ரூபா எழுபது ரூபா அந்த ரேஞ்சு தான் வரும். ஆப்பிள் அரை கிலோ வாங்குவேன், இல்லைனா பனானா வாங்குவேன். இப்படி தான் வந்து நான் ஃப்ரூட்ஸு வாங்குறது வாரமானா. அதில் மீதி ஆகிற அமௌண்ட்டை உண்டியல் சேவிங்ஸாக போட்டுறது.
ஏழாவது டெய்லி பால் வாங்கும் போது, டெய்லி பால் வந்து எங்களுக்கு ஆகாது. மாதத்தில் நாலு அல்லது அஞ்சு நாள் வந்து நாங்கள் பால் வாங்காத நாள் இருக்கும். அது மாதிரி நாளை நான் கணக்கு பண்ணி அந்த அமௌண்ட்டை நான் உண்டியலில் போட்டுடுறேன். எட்டாவது ட்ராவல். ட்ராவல்னு பார்த்திங்கன்னா இங்கே பூனேல நம்ம ரிலேஷன் யாரும் கிடையாது. நம்ம ரிலேஷன் ஃபுல்லாக தமிழ்நாடு சென்னையில் தான் இருக்காங்க. அதனால் நாங்கள் மோஸ்ட்லி எங்கும் ட்ராவல் பண்ணுறது கிடையாது. வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் சென்னைக்கு வர்றது. இங்கே லோக்கலாக போனோன்னா நாங்கள் சர்ச் போவோம் வாரமானா, போஸ்ட் ஆஃபீஸ் மாதமானா போவோம், கிராசரி வாங்க மாதமானா போவோம். இந்த இந்த லோக்கல் ட்ராவல் தான் எங்களுக்கு இங்கே பூனேல இருக்கிறது. இது மாதிரி நாங்கள் போகும் பொழுது ஏதாவது செலவு வந்துச்சுன்னா, பெட்ரோல் போடும் பொழுது அல்லது எதனா ஸ்நாக்ஸ் வாங்கும்போது பத்து இருபது அது மாதிரிலாம் சேஞ்சஸ் எல்லாம் மீதியாச்சுன்னா அந்த அமௌண்ட்டெல்லாம் நான் அப்படியே பர்ஸில் கொண்டு வந்து உண்டியலில் போட்டுருவேன். ஒன்பதாவது ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸு. பாப்பாவுக்கு ப்ராஜெக்டெல்லாம் ஸ்கூலில் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும் பொழுது ஸ்டிக்கர் வாங்கணும், ஃபெவிக்காலு, கம்மு அல்லது வந்து பென்சிலு, ரப்பர் இது மாதிரிலாம் வாங்கும் பொழுது கிடைக்கிற சேஞ்சஸை உண்டியலில் போட்டுருவேன். பத்தாவது ஃபெஸ்டிவல் ட்ரெஸ் பர்ச்சேஸு. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு தான் எடுப்போம் ட்ரெஸ்ஸு. நாங்கள் வந்து இயர்லி ஒன்ஸ் தான் இங்கே ஃபெஸ்டிவல் டைமில் எடுக்கிறது. வெறும் கிறிஸ்மஸ் டைமில் மட்டும்தான் நாங்கள் பெரியவங்க ட்ரெஸ் எடுப்போம். இது மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் நாங்கள் வெளியே போனோம்னா அல்லது ட்ரெஸ் பர்ச்சேசிங் போனோம்னா கிடைக்கிற சேஞ்சஸ் எல்லாம் உண்டியலில் போடுவேன். இந்த பத்து டிப்ஸும் தான் நான் உண்டியலை நிரப்புறதுக்கு ஃபாலோ பண்ணுற டிப்ஸு. இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்களும் இந்த புது வருஷம் ஜனவரியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள். உங்களால் ஈஸியாக உண்டியலை நிரப்ப முடியும், அதிக பணமும் சேவ் பண்ண முடியும். நான் எப்படி சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுவேன்னா, ஒவ்வொரு அகாடமிக் இயரும் நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். புது வருஷம் ஒன்றாந்தேதி ஜனவரி ஸ்டார்ட் ஆயிடுச்சேன்னு சொல்லி சேவிங்ஸை நான் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன். எப்போவுமே வந்து இந்த எஜுகேஷன் அகாடமிக் இயரும் இருக்கும் இல்லைங்களா, two thousand twenty five to twenty six, twenty three to twenty ஃபோருன்னு இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி தான் நான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மே மந்த்து ஸ்டார்ட் பண்ணேன்னா நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மந்த்து தான் நான் திரும்பவும் இன்னொரு சேவிங்ஸை நான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.